நண்பர்களுக்கு வணக்கம் நான் எப்ப சோழன் இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாமல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நீண்ட தோறும் பயணம் போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்து உங்களுக்காக இந்த வீடியோவை தருகின்றேன் வாங்க விஷயத்துக்கு போகலாம் நச்சின்னு நான்கு பாயிண்ட்டு சொன்னேன் அண்ணாமலை அதிர்ந்த அரங்கம் அதுலேயும் அண்ணாமலை பேரை நம்ம அமித்ஷா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது எழுந்த ஆரவாரம் இருக்குது பாரு அதிர்ந்த அரங்கம் இருக்குது பாரு அடங்கவே இல்லைங்க நம்ம தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் நயனா நாகேந்திரனா அண்ணாமலையா இல்ல தமிழகத்தினுடைய முதல்வர் நம்ம முக ஸ்டாலின் ஐயாவா இல்லை அண்ணாமலையா மதுரையில் ஆலோசனை கூட்டம் நடக்குது ஆனா அந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய விழா நாயகர் வந்து அமித்ஷாவா இல்ல அண்ணாமலையா அண்ணாமலை என்ட்ரி கொடுக்கின்ற போதும் சரி அமித்ஷா அண்ணாமலை பெற சொல்லுகின்ற போதும் சரி அரங்கமானது அதிர்ந்தது அந்த ரெண்டு காட்சிகளையும் நீங்க பாத்துட்டு வந்துருங்க அதற்கு பிறகு அண்ணாமலை சொன்ன நச்சுன்னு நான்கு விஷயத்தை பற்றி பேசுவோம் அதோட இந்த அரங்கம் அதிர்ந்த விஷயத்துல மிகப்பெரிய ஒரு அரசியலும் இருக்கிறது அதையும் நான் உங்ககிட்ட சொல்றேன் முதல்ல அண்ணாமலையினுடைய ஆரவாரத்தை பார்த்து ரசித்திருப்பீங்க இந்த ஆரவாரம் எதனால வந்ததுன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை அவர் மேடைக்கு வருகின்றார் தொண்டர்களை பார்க்கின்றார் நிர்வாகிகளையும் பார்க்கின்றார் எழுந்து நின்று வணங்குகின்றார் ஸோ அண்ணாமலைக்காக இந்த தொண்டர்கள் மிகப்பெரிய மரியாதையை தருகின்றார்கள் என்ன ஒரு ஆரவாரம் நீங்க பார்த்துருக்கலாம் ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எழுந்து எழுந்து வணக்கம் செலுத்துகின்றார் ஏன் வணக்கம் செலுத்துகின்றார் என்றால் உங்க அன்பை நான் பெற்றுக்கொண்டேன் ஆனா இந்த இடத்துல நான் விழா நாயகன் கிடையாது அமித்ஷா அவர்கள் தான் விழா நாயகன் என்னை தூக்கி வச்சு கொண்டாடுறது உங்களுடைய விசுவாசம் எல்லாம் நல்லா தெரியுது பாஜக தமிழகத்தில் நான் எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்துருக்குறேன் என்ற விஷயமாக நல்லா தெரியுது பாஜகவோட மேன்மையை நான் வந்து எடுத்து சொல்லியிருக்கிறேன் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் அதை புரிந்து கொண்டு இருக்கின்றீர்கள் ஸோ என்னுடைய பணி நான் சிறப்பாக செஞ்சுருக்கிறேன் அப்படி சிறப்பாக செஞ்சதன் காரணமாகத்தான் உங்களுடைய விசுவாசத்தை இன்றைக்கி காட்டுறீங்க எல்லாம் போதும் தான் ஆனால் இங்கே அமித்ஷாவுக்கு தான் உரிய மரியாதையை தரணும் போதும் உங்களுடைய ஏற்றுக்கிட்டேன் உங்க பேரன்பில் நான் திளைக்கிறேன் எழுந்து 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 அண்ணாமலை அவர்கள் வந்து போதும் கைதட்டாதீங்க ஆரவாரம் பண்ணாதீங்க அப்படின்னு எதிர்மறையாக பேசக்கூடாது என்பதுக்காக குறிப்பால் கையெடுத்து கும்பிட்டு உணர்த்துகின்றார் ஆனா ஆரவாரம் அடங்கவே இல்லை இந்த ஆரவாரம் அடங்காததுக்கு ரெண்டு விஷயங்களை சொல்லலாங்க ஒன்று அண்ணாமலை மாதிரி இப்ப இருக்கின்றவர் அரசியல் செய்யல இரண்டாவது திமுகவையாவது வந்து பாத்தீங்கன்னா கடுமையா எதிர்த்து இருக்க வேண்டும் கடுமையாக எதிர்க்கவே இல்லை மூன்றாவது அண்ணாமலை இருந்தாதான் பாஜக வளர்ச்சி அடையும் அப்படின்னு தொண்டர்கள் நம்புகின்றார்கள் அதனாலே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து நீண்ட நாளை அரசியலை விட்டுட்டு ஒதுங்கி இருந்தார் தலைமை ஒதுங்கியிருக்க சொல்லிச்சு அதனால ஒதுங்கியிருந்தார் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அந்த மாற்றம் அடியிலிருந்து வர வேண்டும் ஆட்சி மற்றும் மட்டுமல்ல தமிழகத்தையே ஒட்டுமொத்தமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்று களத்துக்கு வந்தான் ஆனால் திடீர்னு தலைவர் பதவியில் இருந்து மாற்றுகின்ற போது எங்கேயோ போயிட்டானே ஒரு வேளை டெல்லி தலைமை சொன்னதனால ஒதுங்கி இருந்தானா தெரியலையே எவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்த மனுஷன் இன்னைக்கு எங்கே இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு தொண்டர்கள் வந்து ஏக்கத்துடன் இருந்தாங்க இப்போ அண்ணாமலையை பார்த்த உடனே அந்த ஆரவாரமானது அப்படியே தொத்திக்கிச்சிங்க அதனால தான் அண்ணாமலை என்ட்ரி ஆனவுடனே அவ்வளோ ஆரவாரங்கள் இப்ப இன்னொரு ஆரவாரத்தை பார்க்க போறீங்க அமித்ஷா அவர்கள் நம்ம அண்ணாமலையுடைய பெயரை உச்சரிக்கின்ற போது அடுத்தது ஆரவாரம் பாருங்க இதுல ஒரு அரசியல் இருக்குது அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்றேன் கே ஜி மோடிஜிக்கு மோடிஜிக்கு அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை பேரை சொல்றாரு ஆனா ஆரவாரம் அடங்கவே இல்லை அதற்கு பிறகு அவரே பேச முற்படுகின்றார் அப்போதும் ஆரவாரமானது அடங்கவே இல்லை இப்போ அமித்ஷா அவர்கள் ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்வார் என்ன தெரியுமா தமிழ்நாடு முழுவதும் அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருக்கிறது இரண்டாவது பாஜகவை பட்டி தொட்டியெல்லாம் அண்ணாமலை கொண்டு போய் சேர்த்துருக்கின்றார் என்று கட்சிக்காரங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம் இல்ல அண்ணாமலை ரிப்போர்ட் கொடுத்த உடனே நம்ம அமித்ஷா தெரிந்து கொண்டிருக்கலாம் ஆனால் இன்னைக்கு தான் நேரடியாக பார்க்கின்றார் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர் அவருக்கு அங்க மட்டும் ஆதரவு இருக்கும் அப்படின்னு ஒருவேளை டெல்லி பாஜக நினச்சிருந்துச்சுனா இன்றைக்கி மதுரையில ஆலோசனை கூட்டம் ஆனால் கோயம்புத்தூர்ல கூட இந்த அளவுக்கு ஆரவாரம் இருக்குமா அண்ணாமலைக்கு என்பதை எல்லாம் தாண்டி மதுரையில் அவ்வளோ பெரிய ஆரவாரத்தை தந்திருக்கின்றார்கள் எப்போதும் அண்ணா சொல்லுவாராம் எம்ஜிஆரை கடைசியாக பேச சொல்லுங்க மீட்டிங்க்கு ஏன்னா எம்ஜிஆர் பேசிட்டாருன்னா எல்லாரும் எழுந்து போயிடுறாங்க கட்சிக்காரங்க மத்தியில் மட்டும் பேசி நம்ம என்ன பண்ண போறோம் கட்சிக்காரனுக்கு நம்மள பத்தி தெரியும் நம்ம என்ன சொல்ல போறோம் கட்சிக்காரனுக்கு அப்படின்றது தெரியும் கட்சிக்காரங்கிட்ட மட்டும் பேச வேண்டும் என்றால் நம்ம கட்சியினுடைய ஆலோசனை கூட்டத்தை நடத்திட்டு போயிடலாமே நாம ஏன் பொதுக்கூட்டம் போடணும் அதனால எம்ஜிஆர் கடைசியா பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்கலாம் இப்ப பாஜகவிலும் அந்த மாதிரி நிலை வரும் போல இருக்குதுங்க இன்னைக்கு கட்சி ஆலோசனை கூட்டம் அதனால கட்சி நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் எழுந்து போக மாட்டாங்க ஆனா இதுவே பொது கூட்டமா இருந்தா கடைசியில் மாநில தலைவர் தான் பேசணும் இல்லனா விழா நாயகராக இருக்கக்கூடிய அமித்ஷா தான் பேசணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது தொடக்கத்திலேயே வரவேற்பு உரையை அண்ணாமலை விட்டார் என்றால் எல்லாரும் எழுந்து போயிடுவாங்க போல இருக்குது அந்த அளவுக்கு ஆரவாரமானது பிச்சி கிச்சி மதுரையில் இந்த அளவுக்கு ஆரவாரம் என்கின்ற போது மதுரை மக்களுடைய பேரன்பு மிகப்பெரியது கொங்கு மண்டலத்தையும் தாண்டி எல்லா மண்டலத்திலும் செல்வாக்கு பெற்றவராக அண்ணாமலை இருக்கின்றார் என்ற விஷயத்தை நம்ம அமித்ஷா இப்போது புரிந்து கொண்டிருப்பா இப்போ அமித்ஷாவுடைய எண்ணம்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா நாம எடப்பாடி சொன்னதை கேட்டு அண்ணாமலையை மாத்திட்டோம் எடப்பாடியை நம்ம வழிக்கு கொண்டு வந்து அண்ணாமலை தான் தலைவராயிருக்கணும்பா ஒத்துக்கிட்டா ஒத்துக்க எல்லாம் போயிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாமோ என்ற ஒரு எண்ணமும் நிச்சயமா வந்திருக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு அண்ணாமலை மீது தொண்டர்களும் நிர்வாகிகளும் விசுவாசமாக இருக்கிறாங்க கட்சிக்காரன் அண்ணாமலைக்கு விசுவாசமாக இருந்தாங்கன்னா யோ கொண்டாடுறீங்க பொதுமக்கள் வேண்டுமானால் அண்ணாமலைக்கு ரசிகர்களா இருக்கலாம் ஆதரவாளர்களா இருக்கலாம் கட்சிக்குள்ளே வந்து அண்ணாமலைக்கு ஒரு ஆதரவாளர்கள் நயனா நாயகனுக்கு ஒரு ஆதரவாளர்கள் என்று சொல்லிவிட்டு யார் ஆதரவாளர்கள் அதிகமா இருக்கிறாங்க பாக்கறியா அப்படின்னு மாஸ்க் காட்டிட்டு இருக்கீங்க என்ன கட்சிக்குள்ள கோஷ்டியா அப்படின்னு ஒரு பெயர் வந்துடும் அதையெல்லாம் தாண்டி கூட போங்கய்யா நீங்க கோஷ்டின்னான்னு சொல்லுங்க அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா வார் ரூம்மை வச்சு இந்த மாதிரி கோஷம் போட வைக்கிறாருன்னு சொன்னாலும் சொல்லிட்டு போங்கய்யா ஆனா எங்க மனம் கவர்ந்த தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை தாயா அப்படின்னு உறுதிப்படுத்துகின்ற அளவுக்கு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஆரவாரமும் இருந்தது இந்த ஆலோசனை கூட்டத்துல சரிங்க அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு கிடைச்சது எந்த அளவுக்கு ஆரவாரம் இருந்தது அதை பற்றி பேசிட்டோம் அண்ணா அண்ணாமலை அவர்கள் சொன்ன நான்கு விஷயம் நச்சின்னு அந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசணுமா இல்லையா அதை நீங்க கேட்டு வந்துருங்க அன்பு சொந்தங்களை இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்க்கும் பொழுது மக்கள் நிம்மதியா இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா நிம்மதியாக கிடையாது காரணம் என்னன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சார்கள் உலவி கொண்டிருக்கும் பொழுது எப்படி பெண்களுக்கு நிம்மதி இருக்கும் மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து சினிமா படம் தயாரிக்கக்கூடிய தம்பிகள் உலவி கொண்டிருக்கும் பொழுது எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும் மத்திய அரசின் மீது திட்டத்தின் மீதெல்லாம் எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி எந்த செய்யாமல் நான்கு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தை கடத்தி இருக்கின்றார்கள் எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும் ஒரு சார்ந்த ஒரு மதத்தை சார்ந்த மக்களை மட்டும் தொடர்ந்து கொச்சைப்படுத்துவதே முழுநே வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வைத்திருக்கின்றார்கள் எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும் அதையெல்லாம் தாண்டி நடுத்தர குடும்பத்தில் நிம்மதியாக வெட்டுப்படாமல் வீட்டில் பாதுகாப்பாக யாராவது இருக்க முடியும்னா முடியாது கொங்கு பகுதிக்கு வந்தீங்கன்னா முதியோர்களை குறிவைத்துக் கொள்ளுகின்றார் தென்பகுதிக்கு போனீங்கன்னா சாதி வன்முறையில கொள்றாங்க சென்னைக்கு வந்தீங்கன்னா கூலிப்படையை வைத்துக் கொள்ளுகின்றார் எங்கேயும் யாருக்கும் நிம்மதியில்லாத வாழ்க்கை தமிழகத்தில் கடந்த நான்காண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது அதையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் சோ முதல் விஷயம் தமிழ்நாட்டு மக்கள் வருத்தத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றார் அண்ணாமலை எதற்கு தமிழகம் முழுவதும் சார்கள் இருக்கின்றார்கள் தமிழகம் முழுவதும் சார்கள் இருப்பது ஒன்றும் பெருசு கிடையாது அதனால பெண்கள் பாதிப்படைகின்றார்கள் இப்படி பெண்கள் சார்களால் பாதிப்படைகின்ற பொழுது நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா இந்த அரசாங்கமே சார்களை காப்பாற்றுவதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல நிலையில் இல்லை பாதுகாப்பாக இல்லை அது மட்டும் இல்லை தமிழ்நாட்டு மக்களுடைய பணங்களை கொள்ள அடிச்சு தம்பிகள் வந்து பாத்தீங்கன்னா சினிமா படம் எடுக்கின்றார்களாம் வரி பணங்களை தான் கொள்ளை அடைத்து அவங்க தந்தையாருக்கு சிலையாக திறக்கிறாரு அவங்க தந்தையார் பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடங்களை கட்டுறாரு ஆனால் இங்கே தம்பிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திலும் கொள்ளை கோடி கோடிக்கணக்கில் சினிமா துறையில் கொட்டி படம் ஓடுதோ இல்லையோ அந்த பணத்தை நல்ல பணமாக மாற்றி போடுறாங்க ஸோ மக்களுடைய வளர்ச்சிக்காக ஒதுக்குகின்ற பணமானது ஊழலாக பெரும்பணம் போச்சுன்னா அந்த திட்டம் முழுமையாக நிறைவேறுமா அதனால் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்து வரைக்கும் நிம்மதியாக இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறார் மூன்றாவதாக என்னது இதை எடப்பாடி பழனிசாமி தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார் அதிமுக கொண்டு வந்த திட்டங்கள் அத்தனையும் இன்னைக்கு திறந்து வச்சுட்டு ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டே போகிறீங்க யாரோ பெற்ற பிள்ளைக்கு பேர் வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார் இப்போது அண்ணாமலையும் அதான் சொல்கிறார் நாலு ஆண்டு முஞ்சி போச்சு இல்லை ஆனால் திமுக இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம் இந்த திட்டத்தினால தமிழக மக்கள் இருக்காங்க இருக்கிறாங்க அப்படின்னு ஏதாவது திட்டத்தை சொல்லுங்க மத்திய அரசாங்கம் திட்டம் கொண்டு வரும் காசும் கொடுக்கும் அந்த திட்டத்தையும் நிறைவேற்றி விடுவார்கள் நிறைவேற்றி விட்ட பிறகு அதில் ஸ்டிக்கர் ஓட்டுறது மட்டும்தான் இந்த திமுக ஆட்சி மாநில மத்திய அரசாங்கங்கள் இரண்டும் சேர்ந்து அதிகப்படியான திட்டங்களை கொண்டு வந்தா தானே அதிகப்படியான மக்கள் பலன் பெறுவார்கள் அப்படி அதிகப்படியான மக்கள் பலன் பெற்றாதானேப்பா தமிழ்நாட்டு மக்கள் வந்து மகிழ்ச்சியா இருப்பாங்க அரசாங்கம் கொண்டு வந்து இருக்கின்ற திட்டங்களுக்கு மட்டும் ஸ்டிக்கர் ஒட்டி போயிட்டு அவங்க வெறுமனே சும்மா இருந்ததுனால மக்கள் வறுமையிலும் வாட்டத்திலும் இருக்கின்றார்கள் கடைசியில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் இன்னைக்கு கூட நாமக்கல் மாவட்டத்தில் சாமியம்மாள் என்ற மூதாட்டி தனிமையாக வந்து தோட்டத்தில் இருக்கின்ற போது யாரோ ஒருவர் குத்தி படுகொலை செய்திருக்கின்றார்கள் சோ அண்ணாமலை சொல்வார் நீங்க கேட்டிருக்கலாம் சென்னையா அங்கெல்லாம் ரவுடிகள் வெட்டி கொலை பண்றான் கொங்கு மண்டலமா தனிமையா இருந்தா வெட்டி படுகொலை செய்யறான் தென் மாவட்டமா சாதியின் பேரால வெட்டி படுகொலை செய்யறான் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்துல வெட்டுப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள் என்ன ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நச்சுன்னு நான்கு விஷயங்கள் சொல்றாருங்க அதோட திமுக ஆட்சியை அகற்றினால்தான் தமிழகத்தில் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நிம்மதியாக இருப்பாங்க அதனால தயவு செய்து நாம் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டு திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் அதற்காக தான் நம் அமித்ஷா வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றார் சோ அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சொல்ற மாதிரி திமுக ஆட்சியை அகற்றுவதற்காக கையில ரிப்போர்ட் கொண்டு வந்திருக்கின்றாராம் அந்த ரிப்போர்ட் என்ன கட்சியினுடைய மூத்த நிர்வாகம் கிட்ட அமித்ஷா அவர்கள் என்ன ஆலோசனை நடத்தினாரு அமித்ஷா அவர்கள் மேடையில் என்ன பேசினார் நயனா நாயன் அவர்கள் மேடையில் என்ன பேசினார் தமிழிசை சவுந்தரராஜ் அவர்கள் மேடையில் என்ன பேசினார் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது அவற்றையெல்லாம் நாளைக்கு காலையில் பார்க்கலாம் இப்போ அண்ணாமலை அவருடைய மாசு என்றையும் ஆரவாரமும் அண்ணாமலை அவர்கள் நச்சுன்னு சொன்ன நான்கு விஷயங்களையும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் என்பதற்காக தான் இந்த வீடியோ நீண்ட பயணம் போயிட்டு வந்தேன்னா தலை ரொம்ப வலிக்குது அதனால் ஏதாவது நாக்கு குழைந்தால் மன்னிச்சிடுங்க நன்றி